ஆட்டை பிரியாணி போட்டு மட்டன் பிரியாணி சாப்பிடலாம் சாப்பிடலான்ட்டு மக்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. கோவையில மிகப்பெரிய மட்டன் பிரியாணி விருந்தே வந்து நடந்திருக்குது. என்ன பேச்சு பேசுனாங்க, கொஞ்சம் நஞ்ச பேச்சா? அப்படி மைக்க நீட்டக்கூடாது. தமிழ்நாட்டையும் நாங்கள் தான் ஆள்றோம். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லி நம்ம annamalai சொல்லிட்டு இருக்காரு. நிச்சயமாக இருபத்தி ரெண்டு தொகுதிகளை தாமரையை மலர வைப்போம் மலர வைப்போம்னு பேசினார். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா மல்லாக்கா படுத்து கிடக்கிறாரு, எங்க இருந்தாலும் தெரியல. puratchi pen யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த தேர்தல்ல மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய நுட்பமான தீர்ப்பையும் இதற்கு முன்னால் பாஜக சங் பரிவார் கூட்டம் என்னென்னலாம் பேசி எவ்வளவு அதிகார துஷ்பிரயோகங்கள்லாம் செய்தார்கள் என்பதையும், பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த பாஜகவினுடைய மாநில தலைவர் annamalai பற்றி தான் நம்முடைய இந்த வீடியோவை பார்க்கலாம். இன்றைக்கு தேர்தல் ரிசல்ட்லாம் வந்து மக்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. இப்போ தப்பிச்சோண்டா சாமி அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா முன்னாடியே பாருங்க, தாமரை நானூறு இடங்கள்ல மலரும், முன்னூத்தி ஐம்பது இடங்கள்ல மலரும், முன்னூத்தி எழுபது இடங்கள்ல மலரும்னு சொல்லிட்டு ஆஹா ஓஹோன்னு சொல்லி ஊடகத்துறை அப்படியே தாரை தம்பட்டத்தோட பேசினாங்க. நாம நம்முடைய puratchi pen யூடியூப் சேனல்லே பேசியிருக்கோம், பாஜக இருநூத்தி ஐம்பது இடத்துல கூட மலராது, தாமரை இருநூறு இடங்கள்ல மலருது, இந்த முறை இந்த முறை ரொம்ப கடினம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் கூட்டணி கட்சிகளோட துணையோட இருநூத்தி நாற்பது தொகுதிகள்ல இன்னைக்கு பாஜக வென்று இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். சரி, நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள், அதாவது முன்னாள் பிரதமர், ஏன்னா அவரை ரிசைன் பண்ணிட்டாரு, இன்னும் பிரதமராக அவர் பதவி ஏற்க வரைக்கும் அவர் வெறும் நரேந்திர மோடி அவர்கள் தான். ஏற்கனவே என்ன சொன்னாரு, டேய் பயங்கரமா உலகமே என் கையில தான் இருக்குது, என்னால் ஒண்ணும் பண்ண முடியாது, நான் ஏழைத்தாயின் மகன் ஃபர்ஸ்ட் சொன்னாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாரு, நான்லாம் பயாலஜிக்கலா பிறகுல, கடவுளோடைய குழந்தை, நானே கடவுள் வேற சொல்லிட்டாரு. ரொம்ப பயங்கரமாலாம் ட்ரோல் பண்ணோம், நீங்க கடவுளே அதாவது நம்ம மனுஷனே கிடையாது அப்படின்னு சொன்னாரு. இதைத்தான் நாங்களும் பண்ணலாம்னு சொல்லி இருக்கோம்னு சொல்லி நம்மளாம் பேசணும். ஆனா இந்த தேர்தலை நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் வாரணாசி தொகுதியை தேர்ந்தெடுத்து நின்னாரு. அந்த தொகுதியில தேர்தல் வாக்கு எண்ணும் போதே நீங்க பார்த்துருக்கலாம், நான்கு சுற்றுல ஒரு பின்னடைவு அப்படின்றது வந்துச்சு. அதன் பிறகு தப்பி தடுமாறி என்ன பண்ணியிருக்காரு, ஒரு லட்சத்தி வா சில்லற வாக்கு வித்தியாசத்துல தான் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இதற்கு முன்னால் நான்கு லட்சம் வாக்குகளை மக்கள் அங்க வாரி அவருக்கு வழங்கி வெற்றி பெற செஞ்சாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. ஆனா அவரே தப்பிச்சோண்டா சாமி ஐயோ அப்படின்ற அளவுக்கு தான் வந்து வின் பண்ணியிருக்காருன்னு சொன்னா மக்கள் ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருந்திருக்கிறாங்க. நிச்சயமா பாஜகவை விடவே கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேச மக்கள் நிச்சயமா அவங்க வந்து அந்த முடிவை எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்பிக்கை நட்சத்திரமான rahul gandhi அவர்கள் எவ்வளோ பெரிய பழிப்புக்கும் ஏற்றுக்கும் அவரை வந்து கிண்டல் கேலி நகையாடல் அப்படியெல்லாம் பண்ணாங்க. அமேதி தொகுதியில் அவர் நின்னார்னா அவர் வெற்றி பெறவே மாட்டார், தோல்வியை தான் சந்திப்பாங்கன்னு சொல்லி ஸ்மிருதி இராணி போன்றவர்கள் அவ்வளோ கேவலமா அவங்கள பேசினாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா அந்த அம்மா தான் நீ மண்ணை கவி இருக்கிறாங்க. யார்கிட்டனா பல ஆண்டு காலமாக congress குடும்பத்தினுடைய, அதாவது சோனியா காந்தி அவர்களுடைய குடும்பத்தில் உதவியாளராக இருந்த நபர்கிட்ட மண்ணை கவி தோத்து போய் தோல்வியை தழுவி இருக்கிறாங்க ஸ்மிருதி இராணி. ஆனால் நம்முடைய rahul gandhi அவர்கள் ஏறத்தாழ ரெண்டு தொகுதியில நின்று வயநாடுலயும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதே போல அவர் நின்ன ரேபரேலி தொகுதியிலும் பல லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறார். இப்ப நீங்க மோடி அவர்களையும் ஆஹ் இவரையும் rahul gandhi அவர்களையும் கம்பேர் பண்ணாலே உங்களுக்கு தெரியும் மக்கள் செல்வாக்கு யாருக்கு அதிகமா இருந்திருக்குன்னு சொல்லி. ஆஹ் நம்ம சோனியா காந்தி அம்மையாருடைய பேச்சுல கூட அந்த பரப்புரையில கூட சொன்னாங்க, என்னுடைய மகனையே உங்களுக்கு நான் இங்க ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு பிரியங்கா காந்தி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. உங்களை எவ்வளோலாம் வந்து வெறுப்பும் கோபத்தையும் உங்க மேல காழ்ப்புணர்ச்சி எவ்வளோலாம் செஞ்சாலும் கூட அவர்களுக்கு நீங்க கொஞ்சம் கூட சலிக்காம எதிர்த்து நின்று துணிச்சலோடு அன்பையும் கருணையும் உங்களுக்கு நீங்க பரிசளிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப மனதை தொடக்கூடிய ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பியிருக்கிறாங்க. அந்த விதத்துல பாத்தீங்கன்னா அவரை எப்படியெல்லாம் கிண்டல் செஞ்சாங்க, பப்பு பப்புன்னு சொன்னாங்க சோனியா காந்தி கையில இருக்கக்கூடிய ஒரு குழந்தையா. ஆனா பாத்தீங்களா பப்பு தான் உங்களுக்கு வச்சாரு ஆப்பு. இனி வந்து நீங்க ரொம்ப பெரிய விஷயமா பேசிக்கவே முடியாது, நாங்க தான், எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மாடு, ஒரே ரேஷன் கார்டு, இதெல்லாம் நீங்க சொல்லவே முடியாது. இனி எது சொன்னாலும் இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு அவர்களும் இந்த பக்கம் நிதிஷ்குமார் அவர்களும் ரெண்டு பக்கத்தையும் நீங்க பேலன்ஸ் பண்ணி தான் பேசணும். அந்த ஒரு கட்டாயத்தில் தான் நீங்க இருக்கீங்க. சரி, இது தேசிய அளவு பார்த்தோம். நம்முடைய தமிழ்நாட்டுல ஆட்டை பிரியாணி போட்டு மட்டன் பிரியாணி சாப்பிடலாம் சாப்பிடலான்ட்டு மக்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. கோவையில மிகப்பெரிய மட்டன் பிரியாணி விருந்தே வந்து நடந்திருக்குது. என்ன பேச்சு பேசுனாங்க, கொஞ்சம் நஞ்ச பேச்சா? அப்படி மைக்க நீட்டக்கூடாது. தமிழ்நாட்டையும் நாங்க தான் ஆள்றோம், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரே நான் தான்ற ரேஞ்சில் annamalai பேசினாரு. இப்போ annamalai அவர்களே எங்க இருக்கிறீங்க, வாங்க வாங்க உங்க பேச்சை நாங்க கேட்கறோன்ற அளவுக்கு தேடி தேடி பார்க்குறோம். அவர் வந்து மீடியாவுக்கு முன்னாடியே வரல. என்ன சொன்னாரு யோசிச்சு பாருங்க, என்ன சொல்லி பேசினாரு? நீங்க பாத்தீங்கன்னா இந்த லோக்சபா தேர்தல்ல தமிழ்நாட்டுல கோவையில திமுக டெபாசிட்டே வாங்காது, நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாம நாங்க இருபத்தஞ்சு சதவீத வாக்குகளை பெறுவோம், நிச்சயமாக இருபத்தி ரெண்டு தொகுதிகளை தாமரையை மலர வைப்போம் மலர வைப்போம்னு பேசினார். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா மல்லாக்கா படுத்து கிடக்கிறாரு, எங்க இருந்தாலும் தெரியல. அப்படியெல்லாம் பேசிட்டு இனி இந்த தென் மண்டலங்கள்ல திராவிட கட்சிகள் ஒண்ணு இருக்கவே இருக்காதுன்னு சொல்லி உதார் விட்டார். ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க annamalai, திராவிட இயக்கங்கள் வந்து ஏதோ சாதாரணமா வந்துல்ல, இது ஒரு சமூக நீதி அமைப்பு. இன்னைக்கு இந்தியாலேயே ஒரு தொகுதி கூட தாமரை மலராத ஒரு மாநிலம் இருக்குன்னு சொன்னா அது நம்முடைய தமிழ்நாடு மட்டும்தான். வட இந்தியால இருக்கிறவங்களாம் ஆச்சரியமா கேக்குறாங்க, எப்படி தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு தொகுதியில கூட பாஜக ஜெயிக்காம இருக்கே, இதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி எல்லாரும் மண்டையை பிச்சுக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நாங்க சொல்லிக்கிறோம், தமிழ்நாட்டுலதான் தந்தை பெரியார் என்கின்ற ஒரு மாபெரும் தலைவர் இருந்தாரு. அந்த தலைவர் செய்த அருந்தொண்டு, அவர் செய்த சீர்திருத்த பணி, அவர் செய்த மனித நேய மக்கள் பணி, மதச்சார்பின்மையை மிக தெளிவாக இன்றைக்கு இந்த நாடு தமிழ்நாடு போற்றுகிறதுனா அதுக்கு அடிப்படை காரணம் தந்தை பெரியார். அதை அப்படியே தொடர்ச்சியாக இன்றைக்கு வழி வழியாக பாரம்பரியமாக திராவிட இயக்க தலைவர்கள் செய்தார்கள். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ரொம்ப தெளிவா அதை செஞ்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு இந்தியா கூட்டணின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நம்முடைய முதல்வர் அவர்கள் தான் இன்னைக்கு பாஜகவுக்கு கொலை நடுங்கக்கூடிய ஒரு தலைவரா இருக்கிறார். அப்பேற்பட்ட இந்த இயக்கத்தை யாராலும் தொட்டியும் வீழ்த்தியும் பாத்திர முடியாது மிஸ்டர் annamalai. அது மட்டும் இல்லாத எதோ பேசினாரு, ரிப்போர்ட்டர்ஸ் ஏதோ கேள்வி கேட்டாருன்னு வச்சுக்கோங்க, உடனே ஆஹ் நீங்க அந்த சப்ஜெக்டை ஒழுங்கா படிக்கல, நல்ல சப்ஜெக்டை படிச்சுட்டு வாங்கன்ட்டு. ஆனா பார்த்தா இப்ப சப்ஜெக்ட் எங்க இருக்குதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன் கூட சொல்லலாம். சீனியர் கட்சியில எதெல்லாம் பாஜகன்னு பாத்தீங்கன்னா நம்ம பொன்னாரு எட்டு முறை தோல்வி தழுவி இருக்காருங்க. உண்மையில அதுக்கெல்லாம் வந்து பெரிய மனசுதான், எப்படி சார் இந்த தோல்வியெல்லாம் தாங்குறீங்க அப்படின்னு. தொடர்ந்து நீங்க கன்னியாகுமரியில பாஜகவினுடைய வேட்பாளராக நின்று ரெண்டாயிரத்தி பதினாலுல மட்டும்தான் அவர் ஜெயிச்சிருக்கிறார். பத்து முறை போட்டி இருக்கிறார், எட்டு முறையில தோல்வி, ஆஹ் ஒரே ஒரு முறை தான் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா பாஜக ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இந்த இருபது ஆண்டு கால கட்டத்துல ஒரே ஒரு எம்பியை தான் வச்சிருக்கு. இது தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு பெருமை. அதுவும் அந்த எம்பி யார் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா நம்முடைய பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள். இப்ப அவரும் வந்து தலையில துண்டு போட்டுட்டு போயிட்டாரு. சரி, அடுத்தது பார்க்க போனீங்கன்னா அவன் நாட்டாம தீர்ம தீர்ப்பை மாத்தி சொல்லு அப்படின்ட்டு நானூறு இடத்துல தாமரை வெள்ளம்னு சொன்னாங்க பாருங்க. அந்த தீர்ப்பை மாத்தி நீங்க மக்கள் எழுதி இருக்கிறாங்க. யாருன்னா தன்னுடைய மனைவி ராதிகா அவர்கள் வெற்றி பெறணுன்றதுக்காக கோயில் கோயிலா இறங்கி அங்க பிரதேசம்லாம் செஞ்சாரு நம்ம நடிகர் சரத்குமார். கடைசியா பாத்தீங்கன்னா அவரும் வந்து அவங்க மனைவியும் மண்ணை கவி இருக்கிறாங்க, தோல்வியை தான் தழுவி இருக்கிறாங்க. இதுல வேற ஒரு ஒரு டைலாக்லாம் விட்டாரு. என்ன அப்படின்னா, எப்படி நான் தேவயானிய ஐஏஎஸ் ஆக்குறேனோ சூரியவம்சத்துல, அதே போல ராதிகாவையும் எம்பி ஆக்குவேன்லாம் டைலாக் பேசினார். சார் இதெல்லாம் படம் கிடையாது சார், இதெல்லாம் கேமரா வீடியோ மைக்கு முன்னாடிலாம் வந்து பேசுறதுக்கு மக்கள் உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும். அவர் ஒரு கணக்கு போட்டார், விருதுநகர்ல நிக்க வச்சா நம்ம சொந்த ஜாதி மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் மண்ணை கவிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்திய தமிழ்நாட்டுல ஒரே ஒரு இடத்துல பாஜக கூட்டணி சார்பா நின்று ஒரு லீடிங்ல வந்தவங்கன்னா சௌமியா அன்புமணி, ஆஹ் தருமபுரி. எல்லாருக்கும் எங்களுக்கெல்லாம் கூட ஒரு பதட்டமா இருந்துச்சு, எங்க வச்சு கொஞ்சம் அப்படி இப்படி வந்துருவாங்களோ, ஒரு தொகுதியில ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் சங் பரிவார் கூட்டத்தை பிடிக்கவே முடியாது, பார்த்தீங்களா நாங்க தமிழ்நாட்டுல கால் ஊண்டிட்டோம் கால் ஊண்டிட்டோம்ட்டு அவரே ஆஹா ஓஹோன்னு பெருமையா பேசுவாங்க. ஆனாலும் பாருங்க, மக்கள் என்னதான் இருந்தாலும் எப்படி தமிழ்நாட்டுல நாங்க மத வெறி கூட்டத்தை ஏத்துக்க மாட்டோமோ அதே போல ஜாதி வெறி கூட்டத்தையும் ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லி சரியான ஒரு அடிய அன்புமணி ராமதாஸ் மனைவிக்கு கொடுத்துருக்காங்க சௌமியா அவர்களுக்கு. அவங்க இப்ப சமீபத்துல பேட்டி கொடுத்துருக்காங்க, இந்த தோல்வியெல்லாம் நாங்க பெருசா பார்க்க மாட்டோம்ப்பா, எங்க தாத்தா மூணு முறை எம்எல்ஏவா இருந்திருக்காக, எங்க அப்பா ரெண்டு முறை எம்பியா இருந்திருக்காக, என் கணவர் வந்து மத்திய அமைச்சரா இருந்து இணை அமைச்சரா இருந்திருக்காக, அதனால நான் முதல் முறை வந்திருக்கேன், இந்த அளவுக்கு நான் ஓட்டு வாங்கினதே பெரிய விஷயம் தான் பேசியிருக்கிறாங்க. நீங்க எத்தனை முறை தேர்தல் நின்னாலும் மக்கள் நிச்சயமா உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசினாங்க, குடும்பமே சேர்ந்து கும்மி அடிச்சுது. அவங்க மகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய சகோதரிகள் காய்கறி விற்கிற இடத்துல பழம் விற்கிற இடத்தெல்லாம் போய் கட்டி கட்டி பிடிச்சாங்க. அவங்களுக்கு ஒன்றும் தேரல. அது மட்டும் இல்லாம அன்புமணி ராமதாஸ் என்ன பேசினாரு, நான் பானையை உடைச்சிருவேன் பானையை உடைச்சிருவேன்னு சொன்னாரு. மக்கள் தான் உங்களை மண்டையை உடைச்சு உட்கார வச்சிருக்கிறாங்க. ஜாதி வெறி பிடிச்ச கூட்டத்துக்கு இது சரியான ஒரு அடி. அடுத்தது நீங்க பார்க்க போனீங்கன்னா நம்ம பிரேமலதா எப்படியாவது தியானம் பண்ணியாவது மகனை வந்து பிரபாகரனை விஜய் பிரபாகரன் ஜெயிக்க வச்சணுன்ட்டு தியானம் எல்லாம் பண்ணாங்க. ஆனா அவங்க தியானம் தியானம் வந்து எடுபடல, மக்கள் அவங்களுக்கு வந்து வாக்கு கொடுத்து அவரை வெற்றி பெற செய்யல. ஆனா ஓரளவுக்கு வாக்கு வாங்கியிருக்காங்க. இப்போ அதிமுக எடுத்துக்கினாலும் பல இடங்களில் டெபாசிட் இழப்பு வந்திருக்கு, நாற்பது தொகுதிகளை தோத்து இருக்கிறாங்க. இப்படி இந்த விதமான கூட்டணிகள் இவர்கள் போனாலும் கூட இதுல இன்னொரு முக்கியமான ஒருத்தர் நாலு லட்சம் ஜெயிச்சாலும் நாலு லட்சம் தோத்தாலும் நாலு லட்சம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரிவேந்தர், புதிய தலைமுறை அந்த நிறுவனர் தலைவர் அந்த சேனலோட அவர் வந்து திமுக கூட்டணியில நின்று நாலு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாரு. இப்பவும் வந்து நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிருக்காரு. சரி, இதுல நம்ம என்ன சொல்ல வரோம்னா இந்தியா முழுவதும் பாஜக மலராத தாமரை மலராத ஒரே மாநிலம் எதுனா தமிழ்நாடு. இந்தியா முழுவதும் கூட்டணிகள் எங்கெல்லாம் நின்று அது முழுமையாக வெற்றி பெற்ற ஒரு மாநிலம்னா அது தமிழ்நாடு தான். நாற்பது தொகுதிகளும் நிற்க வைக்க வேட்பாளர்கள் அத்தனை பேர் வெற்றி பெற்றாங்கன்னா அது தமிழ்நாடு தான். சுமார் ஏறத்தாழ இருபது ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு எம்பியை தவிர பாஜகவில் யாருமே இல்லாத போனதும் தமிழ்நாடு தான். இது போன்ற பல்வேறு சாதனைகளுக்கு இன்னைக்கு ச ச சரித்திரத்துக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடியவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தான் இதுக்கு காரணம். நிச்சயமாக அவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அதே போல பானை தொகுதியில நின்று இரண்டு தொகுதிகளையும் வெற்றி வாய்ப்பை சூடி மீண்டும் எம்பியாக நாடாளுமன்றத்துக்கு சென்றிருக்கிறார் நம்முடைய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவர்கள். ஏற்கனவே நம்முடைய புரட்சி பெண்ணை நம்ம பேசியிருப்போம். அவருக்கு சின்னத்தை நீங்க முடக்கணும்னு நினைச்சா கூட பானையை கொடுக்க கூடாது, நீங்க சதி செஞ்சாலும் கூட பானை நிச்சயமாக வெல்லும், அதை காலம் சொல்லும் என்று நாம் சொல்லியிருந்தோம். அதே போல ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல தனித்துவமான விஷயம் என்னன்னா, அவர் எடுத்துக்கிட்ட அந்த பானை சின்னம் என்பது தனித்துவமான சின்னம். இதுதான் மக்களுக்கு இப்பதான் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சின்னம். இப்ப தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சின்னமா இன்னைக்கு பானை இருக்குது. ஆக இப்படியெல்லாம் இன்னைக்கு பல்வேறு விஷயமாக இந்த பாஜக சங் பரிவாரை எதிர்த்து நாம வெற்றி பெற்றிருக்கிறோம். மீண்டும் நம்ம கவனமாக இருப்போம். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லி நம்ம annamalai சொல்லிட்டு இருக்காரு. இதே மாதிரிதான் நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும் சொன்னாங்க. கடைசியில ஒண்ணுமே முடியாம அதுக்கப்புறம் அவங்க கவர்னர் ஆனாங்க. இப்ப கவர்னரும் போச்சு, எம்பி பதவியும் வெற்றி பெறாம போச்சு. அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் மீண்டும் மீண்டும் முடிவு செஞ்சிருக்கிறாங்க, இது தமிழ் மண், பெரியார் மண், திராவிட மண், இது சமூக நீதி மண். இந்த இடத்துல மதவெறி ஜாதி வெறி கூட்டத்திற்கு இடமில்லை என்று அதை நாம் தொடர்ந்து கொண்டு செல்வோம் என்று சொல்லி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை puratchi pen யூடியூப் சேனல் கொடுங்க. நன்றி, வணக்கம்.